Hello connecting channel people, எப்படா எப்படா வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயம் தான் 10th mark sheet. ஆமாம், எல்லாருக்குமே வந்து 10த்தோட ரிசல்ட் எப்போ வரப்போகுது? இப்போ வந்து வேறு 12th result வந்து 600க்கு 600 வாங்கி ரொம்ப பட்டை கிளப்பி வைரல் ஆகிட்டாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் 10th result எப்போ வரப்போகுது, யார் 500க்கு 500 வாங்க போகிறா அப்படின்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும், சில பேருக்கு செலிபிரிட்டிஸோட பசங்களும் 10th mark எழுதியிருக்காங்களே, அவங்களோட ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் வரிசையில் நம்மளோட தனுஷ் சாரோட பையனான யாத்ராவோட ரிசல்ட் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சோஷியல் மீடியாவில் அப்லோட் ஆகி ரிலீஸ் ஆயிருக்கு. அவர் யார் என்னென்ன சப்ஜெக்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு, டோட்டல் மார்க்ஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு நீங்கள் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வாங்க எவ்வளோ சால்வ் பண்ணிக்கலாம். முதல் விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தனுஷ் சாரோட பையனான யாத்ரா தமிழ் சப்ஜெக்டில், அதாவது 10th Tamil சப்ஜெக்டில் 100க்கு 88 மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கிலீஷில் 100க்கு 98 மார்க்ஸை ஸ்கோர் பண்ணியிருக்காரு. மேக்ஸில் 100க்கு 96 ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நம்மளோட சயின்ஸ் சப்ஜெக்டில் 100க்கு அகைன் 96, சோஷியல் சயின்ஸில் 100க்கு 94 சப்ஜெக்ட் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, ஹையஸ்ட் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் 98 மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. லோயஸ்ட் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் 88 மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து எல்லாமே 90 அபோவில் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ஓவராலாக 500க்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 472 மார்க் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 500க்கு வெறும் 28 மார்க் தான் குறைஞ்சிருக்கு. அதுவும் அங்கங்கே சில்லற சில்லறையாக ஒரு 2 மார்க் தான். இதை பார்த்தா நம்மளோட தனுஷ் சார் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காரு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் நிறைய அடுத்தடுத்து நிறைய சோகமான செய்திகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் அவருக்கு டிவோர்ஸ் ஆச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ஒரு ஒரு நல்ல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது ரொம்பவே அவர் ஹாப்பியாக இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் யாத்ராவோட தாத்தா யார், நம்மளோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவர் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காரு. அவரோட பேரன் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இவ்வளோ மார்க் எப்படா எடுத்த, படிச்சியாடா நீ உண்மையாவே அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப ஷாக்காக இருக்காங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாத்ரா ரொம்ப விளையாட்டு பையன், இவ்வளோ மார்க் சூப்பராக எடுத்ததில் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட தனுஷ் சார் அடுத்து வெற்றிமாறன் சாரோட காம்போல ஒரு சில படங்கள் கமிட் ஆகிக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கமிட்டான படங்கள் ரொம்பவே சூப்பராக வந்து KGF லெவலில் கிட்டத்தட்ட வந்து இருக்க போகிறதுக்கான ரீசனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட காம்போ அடுத்தடுத்து ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க போது இதுக்கு ஈக்குவலாக தான் நம்மளோட தனுஷ் சார் இப்போ வந்து ரொம்பவே முடியெல்லாம் வளர்த்து ரொம்ப பெரிய லம்ல லாங் ஹேர் ஸ்டைல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு ராஜா காலத்து கதையாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு புராண கதையாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி கதைக்கு நிறைய ஹைப் இருக்குது, மக்கள்கிட்டயே நிறைய வரவேற்பு இருக்குது. அப்படி இருக்கும் சமயத்தில் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு கதையாக தான் வெற்றிமாறன் அண்ட் தனுஷ் சாரோட காம்போவாக இருக்க போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ சோஷியல் மீடியா ரொம்பவே ஆக்குபையாகி சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க 10th எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, அப்படி இல்லைன்னா 10th படிக்கிற பசங்களே இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.